Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒன்பதாம் வகுப்பு தமிழ் அதனுடைய தொடர்ச்சியான கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோ வந்து உங்களுக்கு பார்த்ததுக்கப்புறம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் எல்லாருக்கும் வந்து நம்ம சேனல் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ எழுபத்தி ஓராவது கொஸ்டின், முத்துடை தாமம் இலக்கண குறிப்பு தருகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ முத்துடை தாமத்துக்கு இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகை வந்து மொத்தம் எட்டு இருக்கா? ஏற்கனவே முந்தின வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த எட்டு எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா பெயர், ஐ, ஆள், கு, இன், அது, கண், விழி. ஸோ மொத்தம் எட்டு வேற்றுமை தொகை இருக்குது. அதில் இரண்டாம் வேற்றுமை தொகை பார்த்தீங்கன்னா ஐ. ஐனா இரண்டாம் வேற்றுமை தொகை. இந்த முத்துடை தாமம் இதை கிளியராக பாருங்கள். இதில் வந்து இந்த டை இருக்கா? டையில் வந்து என்னது மறைஞ்சு வந்திருக்கு? ஐ என்ற எழுத்து வந்து மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ டைனா என்னது? இட்டு ப்ளஸ் ஐ, இதை தான் டை. ஸோ இந்த ஐ என்ற எழுத்து வந்து இந்த முத்துடை தாமத்தில் மறைஞ்சு வந்திருக்கா? ஸோ அதனால் இதை வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ I வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. அப்புறம் எழுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், அன்பளிப்பு என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? ஸோ அன்பளிப்பு என்ற சிறுகதையை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அன்பளிப்பு அப்படிங்கிறத அப்படிங்கிற சிறுகதையை வந்து கு அழகிரிசாமி அவர் தான் எழுதியிருப்பார். ஸோ அன்பளிப்பு சிறுகதையுடைய ஆசிரியர் கு அழகிரிசாமி. இந்த அன்பளிப்பு இந்த சிறுகதைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் சாகித்ய அகாடமி விருது வந்து கிடச்சிருக்கும். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் சாகித்ய அகாடமி விருது வந்து கிடச்சிருக்கும். எழுதினவர் பார்த்தீங்கன்னா கு அழகிரிசாமி, அன்பளிப்பு என்ற சிறுகதையின் ஆசிரியர். அப்புறம் எழுபத்தி மூணாவது கொஸ்டின், சிறுகதையின் தந்தை யார்? ரொம்பவே ஈஸியான கொஸ்டின். ஸோ சிறுகதையின் தந்தை யார்? புதுமை பித்தன். சிறுகதையின் தந்தை வந்து புதுமை பித்தன். அதுவே நா பிச்சமூர்த்தி யார்? ஏற்கனவே சொல்லியிருப்பேன். நா பிச்சமூர்த்தி பார்த்தீங்கன்னா புது கவிதையின் தந்தை. அப்போ புதுமை பித்தன்னா சிறுகதையின் தந்தை, அதுவே நா பிச்சமூர்த்தினா புது கவிதையின் தந்தை. அப்புறம் எழுபத்தி நாலாவது கொஸ்டின், நாகசுர கருவி டேஸ் மரத்தில் செய்யப்படுகிறது. ஸோ நாகசுர கருவினா நாதஸ்வரம், அதை தான் நாகசுர கருவின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆச்சா மரத்தினால் செய்யப்படும். ஸோ ஆச்சா மரம் இருக்கலாம், அதிலிருந்து மரக்கட்டைகளை வெட்டி ரொம்ப காலம் அப்படியே வச்சுட்டு அது எப்போ அது வந்து எப்போ பழசாகுதோ அப்போ தான் செய்வாங்க. ஸோ அப்போ தான் கரெக்டாக அந்த கருவி வந்து யூஸ் ஆகும். அப்போ நாகசுர கருவி நாதசுரம் வந்து ஆசா மரத்தினால் செய்யப்பட்டிருக்கும். ஸோ பழைய மரக்கட்டை தான் இது வந்து செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பழங்காலத்து வீடுகள் இருக்கலாம், அந்த வீடுகள்லேருந்து கிடைக்கப்பட்ட கதவுகள், நிலைகள், ரூஃபில் உள்ள இந்த ஆச்சா மர கட்டைகள், இதுலேருந்து தான் இந்த நாதஸ்வரம் வந்து செய்கிறாங்க.
ஸோ இந்த நாதஸ்வரம் இருக்குல்ல, இது வந்து பதிமூணாம் நூற்றாண்டு பதிமூணாம் நூற்றாண்டு ஸோ பதிமூணாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் இந்த கருவி வந்து பழக்கத்தில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பழங்காலத்தில் உள்ள கோயில்களின் சிற்பங்கள் அப்புறம் இசை நூல்களில் வந்து இந்த கருவி வந்து இந்த கருவியை பற்றிய குறிப்புகள் வந்து காணப்படவில்லை. அதனால் பதிமூணாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் இந்த கருவி வந்து பழக்கத்தில் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் எழுபத்தி அஞ்சாவது கொஸ்டின், சங்கீத ரத்னாகரம் எனும் இசை நூல் யாரால் எழுதப்பட்டது? ஸோ சங்கீத ரத்னாகரம் இது வந்து ஒரு இசை நூல், பதிமூணாம் நூற்றாண்டில் வந்து எழுதப்பட்டிருக்கும். எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Saranga Devar. So second option Saranga Devar தான் இந்த இசை நூலை வந்து எழுதியிருப்பார். ஸோ இந்த பதிமூணாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டிருக்குமா இந்த நூல்? இந்த நூலில் வந்து நாதஸ்வரம் அந்த கருவியை பற்றிய டீட்டெயில்ஸ் வந்து எதுவுமே இருக்காது. இதனால தான் நாதஸ்வர கருவி வந்து பதிமூணாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் பழக்கத்தில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சங்கீத ரத்னாகரம்னா சாரங்க தேவர். அப்புறம் எழுபத்தி ஆறாவது கொஸ்டின், புணர்ச்சி டேஸ் வகைப்படும். ஸோ புணர்ச்சி டேஸ் வகைப்படும்னு கேட்டிருக்காங்க. ஸோ புணர்ச்சினா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சொற்கள் வந்து இணையக்கூடியது தான் புணர்ச்சின்னு சொல்கிறாங்க. ரெண்டு சொற்கள் வந்து இணைந்து ஒரு புதிய வார்த்தை உருவாகும், அதை தான் புணர்ச்சின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து இரண்டு வகைப்படும். புணர்ச்சியோட மீனிங் பார்த்துக்கோங்க. புணர்ச்சி என்பதன் பொருள் இரு சொற்கள் இணைவதாகும். ஸோ புணர்ச்சினா இரண்டு சொற்கள் இணைவது. ஸோ இதை வந்து ரெண்டு டைப்பாக பிரிச்சிருக்காங்களா? ஒன்று வந்து இயல்பு புணர்ச்சி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா விகார புணர்ச்சி. ஸோ இயல்பு புணர்ச்சினா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சொற்கள் இணைவது தானே புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சினா ரெண்டு சொற்கள் இணைந்து புதிய வார்த்தை உருவாகும் போது எந்த விதமான சேஞ்சஸும் ஏற்பட்டிருக்காது. ஸோ இப்போ பாருங்கள், மானு ஒரு சொல்லு, மரம்னு இன்னொரு சொல்லு. இந்த ரெண்டு சொல்லும் இணையும் போது உருவாகக்கூடிய வார்த்தை மாமரம். இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா? ஒன்றுமே இல்லை. மாமரம் ரெண்டும் அப்படியே சேர்ந்தாச்சு, மாமரம் அப்படின்னு சேர்ந்தாச்சு. ஸோ இப்படி சேஞ்சஸ் எதுவும் வரலன்னா அதை வந்து இயல்பு புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. அதுவே ரெண்டு சொல் இணையும் போது ஏதாவது சேஞ்ச் வந்துச்சுன்னா அதை வந்து விகார புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விகார புணர்ச்சிலையே மூணு டைப்பாக பிரித்து வச்சுருப்பாங்க. ஸோ அதை பார்க்கலாம் அடுத்த கொஸ்டினில். எழுபத்தி ஏழாவது கொஸ்டின், விகார புணர்ச்சி டேஸ் வகைப்படும்னு கேட்டிருக்காங்க. ஸோ வந்து விகார புணர்ச்சி வந்து மூணு வகைப்படும். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு விகார புணர்ச்சின்னா எப்படி வரும்னு பார்த்துக்கோங்க. ரெண்டு சொற்கள் இணைந்து புதிய வார்த்தை வரும்போது அதில் ஏதாவது சேஞ்சஸ் வந்து வந்திருக்கும், அதுதான் விகார புணர்ச்சி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்க்கலாமா? இப்போ பூ, பூ வந்து ஒரு சொல்லா, இது வந்து கடை, கடைன்னு இன்னொரு சொல் கூட வந்து இணையுது. இணையும் போது புதிய வார்த்தை வந்து உருவாகுமா? இந்த ரெண்டும் இணையும் போது எப்படி உருவாகும்? பூ கடைன்னு உருவாகுமா?
ஸோ இங்கே வந்து பூன்னு ஒரு சொல்லு, கடைன்னு இன்னொரு சொல்லு, ரெண்டு இணையும் போது பூக்கடை அப்படின்னு புதுசாக ஒரு வார்த்தை கிடச்சிருக்கு. இதில் பாருங்கள், பூ கடை, பூக்கடைன்னு வந்துட்டா இதில் இக்கு வந்து புதுசாக வந்திருக்கா. இப்படி புதுசாக எதுவும் சேஞ்சஸ் வந்துச்சுன்னா அதை விகார புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. ஸோ இதையுமே விகார புணர்ச்சியை மூணாக பிரித்து வச்சுருக்காங்க. அந்த மூணையும் வந்து அடுத்த கொஸ்டினில் பார்க்கலாம். ஸோ விகார புணர்ச்சி வந்து மூணு வகைப்படும். இதுதான் சரியான விடை. விகார புணர்ச்சினா மூன்று வகைப்படும். அது என்ன வகையிலான்னு பார்த்துக்கோங்க. தோன்றல், திரிதல், கெடுதல், இந்த மூணு வந்து விகார புணர்ச்சியுடைய மூணு டைப்ஸ். அதை பற்றி அடுத்த கொஸ்டினில் கிளியராக பார்க்கலாம். எழுபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். தவறானதை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ இதில் எது தப்புன்னு நம்ம வந்து சூஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இதில் பாருங்கள், தோன்றல், திரிதல், கெடுதல், இந்த மூணு என்னது? விகார புணர்ச்சியுடைய மூணு வகைகள். ஸோ அதை பார்க்கலாம். ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? நுழைவு ப்ளஸ் தேர்வு. நுழைவு தேர்வுன்னு புதிய வார்த்தை கிடச்சிருக்கு. இது வந்து தோன்றல் விகார புணர்ச்சி. இது கரெக்டு தான். ஏன்னா தோன்றல்னா என்னது? இங்கே நுழைவு இருக்குது, இங்கே ஒரு தேர்வு, இந்த ரெண்டும் இணையும் போது இத்துன்னு ஒரு புது எழுத்து வந்து தோண்டி இருக்கா. ஸோ அப்படி இப்படி தோன்றுச்சுன்னா அதை வந்து தோன்றல் விகார புணர்ச்சின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து கரெக்டு தான். அப்புறம் ரெண்டாவது பாருங்க, திரிதல். பல் ப்ளஸ் பசை, பற்பசைன்னு கொடுத்துருக்காங்களா? இங்கே பாருங்க, பல் ப்ளஸ் பசை ரெண்டும் இணையும் போது இந்த இல் வந்து இர்ரா மாறி இருக்கா. அப்போ ஒரு சொல் வந்து, அதாவது ஒரு எழுத்து வந்து வேற ஒரு எழுத்தாக வந்து மாற்றம் அடைஞ்சிருக்கு. ஸோ திரிஞ்சிருக்கு. அப்போ இதை வந்து திரிதல் விகார புணர்ச்சின்னு சொல்லலாம். இல் வந்து இர்ரா திரிதல் அடைஞ்சிருக்கு. ஸோ அப்போ ரெண்டாவது அளவு தான் கரெக்டு தான். மூணாவது பாருங்க, கெடுதல். புறம் ப்ளஸ் நானூறு, புறம் நானூறு. இதில் புறம் ப்ளஸ் நானூறு இந்த ரெண்டும் சேரும்போது நடுவில் உள்ள இம் வந்து காணாமல் போயிட்டு, ஸோ இம் வந்து கெட்டு போயிட்டு, அப்போ அதை வந்து கெடுதல் விகார புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. ஸோ இம் வந்து காணாமல் போயிட்டு, ஸோ கெடுதல் விகார புணர்ச்சி. ஸோ இந்த மூணும் கரெக்டு. அப்போ எது தப்பு? கடைசி உள்ளது தான் தப்பு. யாருன்னு பாருங்க, இயல்பு புணர்ச்சி என்ன கொடுத்துருக்காங்க? மா ப்ளஸ் பழம் மாம்பழம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மா ப்ளஸ் பழம் இணையும் போது மாம்பழம், புதுசாக இம்மு வந்துட்டு, அப்படி இம்மு வந்துட்டுனா அது என்ன புணர்ச்சி? தோன்றல் விகார புணர்ச்சி. ஸோ புதுசாக தோண்டி இருக்கு. ஆனால் இவங்க வந்து இயல்பு புணர்ச்சின்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ இதுதான் தப்பு. ஸோ இயல்பு புணர்ச்சினா ரெண்டு சொற்கள் சேரும்போது வரக்கூடிய வார்த்தையில் எந்த வித மாற்றமும் இருக்காது. ஏற்கனவே எக்ஸாம்பிள் மேலே பார்த்தாச்சு. இயல்பு புணர்ச்சினா எப்படி இருக்கும்? எக்ஸாம்பிளுக்கு மா ப்ளஸ் மரம், இது ரெண்டும் சேரும்போது மாமரம்னு ஒன்று வந்திருக்கா. இதில் வந்து எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை. ஸோ இப்படி வந்தால் மட்டும்தான் அது இயல்பு புணர்ச்சி. ஸோ மா ப்ளஸ் பழம் மாம்பழம், இது வந்து தோன்றல் விகார புணர்ச்சி. ஸோ இயல்பு புணர்ச்சி கிடையாது. அப்போ இதான் நம்ம வந்து சூஸ் பண்ணக்கூடிய சரியான விடையாக இருக்கும், ஃபோர்த் ஆப்ஷன்.
அப்புறம் ஒன்பதாவது கொஸ்டின், மரவேர் என்பது டேஷ் புணர்ச்சின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா கெடுதல் வரும். ஸோ மரவேர் வந்து எப்படி கிடச்சிருக்கும்? மரம்னு ஒரு சொல், அப்புறம் வந்து வேர்னு இன்னொரு சொல், இந்த ரெண்டு சொல்லும் சேர்ந்து மரவேர்னு ஒரு வார்த்தையாக கிடச்சிருக்கு. ஸோ இதில் கிளியராக பாருங்கள், மரம் வேர் இந்த ரெண்டும் சேரும்போது மரவேர்னு கிடச்சிருக்கா? இதில் வந்து என்ன சேஞ்சஸ் வந்து கிடச்சிருக்கு? நடுவில் உள்ள இம் வந்து காணாமல் போயிட்டு. ஸோ மரம் ப்ளஸ் வேர் மரவேர்னு வந்திருக்கு, நடுவில் உள்ள இம் வந்து காணாமல் போயிட்டு, ஸோ கெட்டு போயிட்டு. அதனால் இதை வந்து கெடுதல் விகார புணர்ச்சின்னு சொல்லலாம். ஸோ மரவேர்னா கெடுதல் விகார புணர்ச்சி. ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்புறம் கடைசி கொஸ்டின், சூடி கொடுத்த சுடற்கொடி என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஸோ சூடி கொடுத்த சுடற்கொடி என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனில் உள்ள ஆண்டாள். ஸோ இப்போ ஒரு பன்னிரு ஆழ்வார்கள் வந்து திருமாலுக்கு வந்து பாட்டு பாடியிருப்பாங்களா? ஸோ அந்த பன்னிரு ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் வந்து ஆண்டாள். இவங்க வந்து மற்ற ஆழ்வார் மாதிரி திருமாலுக்கு வந்து பாட்டு பாடியிருப்பாங்க. ஸோ இவங்க பாட்டு மட்டும் பாடாமல் புக்கில் வந்து எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா ஒரு அழகான ஒரு வாக்கியம் கொடுத்துருப்பாங்க. ஸோ சூடி கொடுத்த சுடற்கொடின்னு ஆண்டாள் அழைக்கப்பட்ட காரணம் பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் வந்து பாமாலையை பாமாலையை மட்டும் திருமாலுக்கு சூடி கொடுக்காமல் தான் அணிந்து மகிழ்வித்த பூமாலையையும் திருமாலுக்கு சூடி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட மீனிங் பார்த்தீங்கன்னா, இவங்க பாமாலையை மட்டும் திருமாலுக்கு சூடி கொடுக்காமல் தான் அணிவித்து மகிழ்ந்த பூமாலையையும் திருமாலுக்கு சூடி கொடுத்துருப்பாங்க. மீனிங் பார்த்தீங்கன்னா பாமாலைன்னா என்னது? பாட்டுக்கள். பாட்டுக்களை வந்து மாலை மாதிரி திருமாலுக்கு சூடி கொடுத்துருப்பாங்க மற்ற ஆழ்வார்கள் எல்லாமே. அதாவது அவங்க படித்த பாட்டுக்களை எல்லாமே திருமாலுக்கு வந்து அணிந்து மகிழ்வித்திருப்பாங்க. அந்த மாதிரி மீனிங்கில் வரும். ஸோ இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஆண்டாள் வந்து இவங்க ஒரு பெண், இவங்க வந்து திருமாலை வந்து தன்னுடைய காதலனாக பாவித்து பாட்டுகள் வந்து பாடி அவங்களுக்கு சூடி கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் காதலனாக நினச்சிட்டாங்களா, அதனால் ஆண்டாள் வந்து தான் அணிவித்த பூ மாலை, பூக்களால் செய்யப்பட்ட மாலை இருக்குல்ல, அதையும் திருமாலுக்கு வந்து அணிந்து மகிழ்வித்திருப்பாங்க. ஸோ மற்றவங்க எல்லாமே பாடின பாட்டை மட்டும் தான் திருமாலுக்கு அணிவித்து மகிழ்ந்திருப்பாங்க. இவங்க வந்து காதல் கொண்டுள்ள காரணத்தால் இவங்க அணிவித்த பூக்களால் செய்யப்பட்ட மாலை அதையும் திருமாலுக்கு வந்து அணிவித்து மகிழ்ந்திருப்பாங்க. ஸோ பாமாலை பூமாலை ரெண்டையுமே திருமாலுக்கு சூடி கொடுத்துருப்பாங்க. அதனால தான் சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு ஆண்டாள் வந்து அழைக்கப்பட காரணம் ஆயிற்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.